அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும் எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை மகன் தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவது.
The Gospel of the Day. You pay tithe of mint and anise and cumin, and have omitted the weightier matters of law, judgment, mercy, and faith. Observance of the letter of the law without understanding its spirit is dangerous. In today's Gospel, Jesus warns us to be on our guard against the sins of self-importance, religious pride, superficial adherence to the law, misleading others, and being judgmental, and to love Him with all the heart and with all the soul and with all the strength, and to love his neighbor as himself is more than all whole burnt offerings and sacrifices.
நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. உண்மையின் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் எந்நாளுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை. வறண்ட பூமி வான்மழையை காண செய்பவர், வரமளித்து வாழ்வினிலே இனிமை சேர்ப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், நீதியோடு யாவருக்கும் தீர்ப்பளிப்பவர், பாவி கூட வருந்தும் போது மன்னித்தருள்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்றும் மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி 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 இயேசுவே, நன்றி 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 இயேசுவே, நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனை.
காடு கழனி வயலை எல்லாம் விளைய செய்பவர், நாடு வீடு போற்ற நம்மை மகிழ செய்பவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், ஏழை ஜனம் காக்க இந்த பூமி வந்தவர், வாழையடி வாழையாக வாழ வைப்பவர், இரக்கமுள்ளவர், இனிமையானவர், என்றும் என்று மாறாமல் அன்பு செய்பவர். நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே. உண்மையில் உறவினில் நாளுமே வளர தமது அருளை நமக்கு தருகின்றார் என்னாலுமே. நன்றி நன்றி என்று சொல்லி பாடுவோம், நன்மை கோடி செய்யும் நல்ல தேவனே.
தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே
ஆமென்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
கிறிஸ்துவில் அன்பார்ந்தவர்களே, செவ்வாய்க்கிழமை காலை திருப்பலியில் கலந்து கொண்டிருக்கிறோம். பொதுக்காலம் 21ஆம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு கொடுக்கின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம் மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
திருத்தூதர் பவுல் தெசலோனிக்கேயருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம். ஆண்டவருடைய நாள் வந்துவிட்டது என இறைவாக்காகவோ அருளுரையாகவோ நாங்கள் எழுதிய திருமுகத்தின் செய்தியாகவோ யாராவது சொன்னால் நீங்கள் உடனே மனம் கலங்கி நிலை குலைய வேண்டாம், திகிலுறவும் வேண்டாம். எவரும் உங்களை எவ்வகையிலும் ஏமாற்ற இடம் கொடாதீர். அன்பர்களே, எங்கள் வாய்மொழி வழியாகவோ திருமுகம் வழியாகவோ அறிவிக்கப்பட்ட முறைமைகளை பற்றி கொண்டு அவற்றில் நிலையாயிருங்கள். நம் ஆண்டவராம் இயேசு கிறிஸ்துவும் நம்மீது அன்பு கூர்ந்து தம் அருளால் நிலையான ஆறுதலையும் எதிர்நோக்கையும் அளித்த நம் தந்தையாம் கடவுளும் உங்கள் உள்ளங்களுக்கு ஊக்கமளித்து நல்லதே சொல்லவும் செய்யவும் உங்களை உறுதிப்படுத்துவார்களாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவா உமக்கு நன்றி.
உலகிற்கு ஆண்டவர்
நீதியான தீர்ப்பு வழங்குவார்.
வேற்றினத்தாரிடையே கூறுங்கள், ஆண்டவரே ஆட்சி செய்கிறார். பூவுலகு உறுதியாக நிலைநிறுத்தப்பட்டுள்ளது, அது அசைவுறாது. அவர் மக்களினங்களை நீதி வழுவாது தீர்ப்பிடுவார். விண்ணகம் மகிழ்வதாக, மண்ணகம் களி கூர்வதாக, கடலும் அதில் நிறைந்துள்ள அனவும் முழங்கட்டும், வயல்வெளியும் அதில் உள்ள அனைத்தும் களி கூறட்டும். ஏனெனில் அவர் வருகின்றார், மண்ணுலகிற்கு நீதி தீர்ப்பு வழங்க வருகின்றார். நில உலகை நீதியுடனும் மக்களினங்களை உண்மையுடனும் அவர் தீர்ப்பிடுவார்.
அல்லேலூயா,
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 அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா,
அல்லேலூயா, அல்லேலூயா.
கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு கூறியது, வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! நீங்கள் புதினா, சோம்பு, சீரகம் ஆகியவற்றில் 10ல் ஒரு பங்கை படைக்கிறீர்கள். ஆனால் திருச்சட்டத்தின் முக்கிய போதனைகளாகிய நீதி, இரக்கம், நம்பிக்கை ஆகியவற்றை கடைபிடிக்காமல் விட்டுவிடுகிறீர்கள். இவற்றையும் கண்டிப்பாய் கடைபிடிக்க வேண்டும், அவற்றையும் விட்டுவிடக்கூடாது. குருட்டு வழிகாட்டிகளே, நீங்கள் பருகும்போது கொசுவை வடிகட்டி அகற்றுகிறீர்கள், ஆனால் ஒட்டகத்தையோ விழுங்கி விடுகிறீர்கள். வெளிவேடக்கார மறைநூல் அறிஞரே, பரிசேயரே, ஐயோ உங்களுக்கு கேடு! ஏனெனில் நீங்கள் கிண்ணத்தையும் தட்டையும் வெளிப்புறத்தில் தூய்மையாக்குகிறீர்கள், ஆனால் அவற்றின் உட்புறத்தையோ கொள்ளை பொருட்களாலும் தன்னல விருப்புகளாலும் நிரப்புகிறீர்கள். குருட்டு பரிசேயரே, முதலில் கிண்ணத்தின் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள், அப்பொழுது அதன் வெளிப்புறமும் தூய்மையாகும் என்றார். கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
First, cleanse the inside. முதலில் உட்புறத்தை தூய்மையாக்குங்கள். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, நெஞ்சகமோ நிரந்தர வஞ்சகமாயிருந்தால் அடுத்தவன் மீது அவதூறு நினைவும் களவும் பொய்யும் காமமும் கர்வமும் பொறாமையும் கண்ணியம் இன்மையும் கொலையும் ஏமாற்றமும் பேராசையும் நிரம்பியிருக்கும். எவ்வளவு காரியங்களை பட்டியலிட்டு கூறுகிறது பாருங்கள். வாயோ உதடோ சிவசிவா என்று முணுமுணுக்குமாம், உள்ளமோ கள்ளை நினைத்திருக்குமாம் என்பது ஒரு தமிழ் பாடல். உதட்டளவிலே இறைவனை புகழ்வதோ செபிப்பதோ, ஆனால் உள்ளம் வெகு தூரத்தில் இருப்பது, இறைவனை விட்டு அகன்று இருப்பது நிறைய பேருக்கு பொருந்தும். Better do a good deed near at home than go far away to burn incense. வெகு தூரம் சென்று பலி செலுத்துவதை விட நீ இருக்கும் இடத்தில் ஒரு நற்செயல் புரிவதே சிறந்தது. நான் நிறைய சொல்லுவேன், இன்னும் சொல்லுவேன், நல்லா சொல்லுவேன். இது ஆரோக்கியமாதா கோவில். அதே அன்னை Vailankanni தான் இங்கேயும் இருக்கிறாங்க. இறைவன் எல்லா இடத்திலும் இருக்கிறார். ஆரோக்கியமாதா Vailankanni யில இருக்கிறாங்க. உண்மைதான். Vailankanni பிரசித்தி பெற்ற இடம், தேவத்தாய் காட்சி கொடுத்த இடம். அதே போன்று உலகத்தில் இருக்கக்கூடிய திருத்தலங்கள், அது லூர்து நகரமாக இருக்கட்டும், அல்லது போர்ச்சுகல் நாட்டில் இருக்கக்கூடிய ஃபாத்திமாவாகட்டும், அல்லது முதல் முதல் தோன்றிய மெக்சிகோ நாட்டில் தோன்றிய அன்னையாகட்டும், இவர்களெல்லாம் காட்சி கொடுத்தார்கள். அந்த வெகு தூரம் சென்று பலி செலுத்துவதை விட நீ இருக்கும் இடத்தில் ஒரு நற்செயல் புரிவதே சிறந்தது. Life is short, make haste to be kind. Henry Amiel. வாழ்க்கை குறுகியது, அன்பாய் வாழ விரைந்து முயற்சி செய், முயற்சி செய். ஒருத்தர் வந்தார், ஃபாதர் எனக்கு தெரிஞ்ச பிள்ளை ஒன்று ஆக்சிடென்ட்ல மாட்டி ஜிஹெச்சில் இருக்குது, நீங்கள் வந்து கொஞ்சம் ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்னார். காலேஜில் அவங்க அப்பாவோட ஃபீஸ் கட்டிட்டு வெளியில் வருது. வெளியில் வந்து போகும்போது முன்னாடி போகிற வண்டி திடீர்னு பிரேக் போட்டான். அதில் மோதி விழுந்த பிள்ளை தான். மண்டையில் லேசாடி முதுகில் ஸ்பைனல் கார்டு ஆடி படுத்திருக்குது. நான் போய் நிற்கிறேன். அது இன்னும் கண்டு கொண்டது போல தெரியவில்லை. கத்தோலிக்க பிள்ளை. சரி, நெத்தியில கை வச்சு ஜெபிக்கிறேம்மா, தைரியமாயிரு, ஃபாதர் உனக்கு ஜெபிச்சு தீர்த்தம் தெளிச்சு நன்மை கூட கொண்டாந்துருக்கிறேன் நான் சொல்லி பிட்டு ஒரு சின்ன துணுக்கு அதனுடைய உதட்டு கீழே தான் வச்சேன். அந்த நன்மையை வாங்கின உடனே அந்த புள்ளுடைய கண்லேருந்து ரெண்டு கண்ணீர் சொட்டு உணர்ந்து கொண்டாள். அவளால் பேச முடியவில்லை, கண்களால் பார்த்து கிரகிக்க முடியவில்லை. ஜெபம், தீர்த்தம், நன்மை, கண்களிலிருந்து கண்ணீர். அதுதான் இயேசு சொல்வார், மருத்துவமனையில் இருக்கிறார்களா, போய் பாருங்கள், சந்தியுங்கள், நேரம் கிடைக்கும் பொழுது. அந்த விசுவாசம், நம்பிக்கை. வாழ்க்கை குறுகியது, அன்பாய் வாழ விரைந்து முயற்சி செய். கங்கையும் யமுனையும் கலப்பது போல அன்பையும் துறவையும் தன்னகத்தே இணைப்பவனே சான்றோன் ஆவான். கபீர். கங்கையும் யமுனையும் அது ரெண்டு பெரிய ஆறு, அது ரெண்டும் கலப்பது போல அன்பையும் துறவையும். அன்பு என்பது ஒரு பெரிய ஒரு கருத்து, துறவு, துறவு நிலை, உண்மையான துறவு நிலையா இருக்கணும், அழைப்புக்கேற்ற வாழ்வியா இருக்கணும். சும்மா முற்றிலும் ஆண்டவருக்கு அர்ப்பணமாவது தேவதாயை போல. அப்படி இணைப்பவர்கள் சான்றோன், இறைவனுக்கு ஏற்றவர்கள் ஆவார்கள். கபீர். ஒருவர் மற்றவருக்கு தம்மையே அன்பில் பலியாக்குவதுதான் நற்செய்தி தரும் அபிஷேகம். மறுபடியும் அபிஷேகம் என்றால் கடவுள் என்னை ஆசீர்வதிக்கின்றார், தலையில் எண்ணெய் ஊற்றி என்னை அபிஷேகம் செய்கின்றார் என்று சங்கீதம் 23 பாடுகிறோம். என் ஆயன் ஆண்டவர். எப்பொழுது பிறருக்கு என்னுடைய அன்பு போய் சேர வேண்டும். பல வகைகளிலே சிறையில் இருப்பவர்களுக்கு நற்செய்தி, மருத்துவமனையில் இருப்பவர்களை சந்தித்தல், ஆறுதல் கூறுதல், தனிமையில் இருக்கக்கூடிய வயதானவர்களுக்கு. ஒரு தாத்தா போய் செல்போன் கடையில போய் இது என்ன ரிப்பேரா என்னன்னு பாருப்பா அப்படின்னு. இல்ல தாத்தா நல்லா தானே இருக்குது, உன்னை ஏன்பா என் மாமன் ஃபோன் பண்ண மாட்டேங்கிறான், ஒருவேளை ஃபோன் வேலை செய்யலையோ என்னன்னு நினைச்சேன். மகன் தகப்பனுக்கு ஃபோன் கூட செய்யறதுக்கு நேரம் இல்லை. ஒருவர் மற்றவருக்கு தம்மையே அன்பில் பலியாக்குவதுதான் நற்செய்தி தரும் அபிஷேகம். True love is unconditional, Costly and sacrificial. It both embraces and lifts the burdens of others. உண்மையான அன்பு நிபந்தனையற்றது, விலைமிக்கது, தியாகம் நிறைந்தது, பிறரை அரவணைத்து அவர் துயர் போக்கும். நிபந்தனையோடு கண்டிஷன்ஸ் போடுவது அல்ல. ஆகவேதான் அன்கண்டிஷனல் லவ். திருமண ஓலை எழுதும் பொழுது அந்த வாழ்க்கை முழுவதும் ஒருவர் ஒருவருக்கு அர்ப்பணிக்க வேண்டும். ஒரு 6 மாசம் பார்ப்பேன், ஒத்து வந்தா சரி, இல்லைன்னா நீ உன் வழியை பார்த்துக்க, நான் என் வழியை பார்த்துக்க என்ற கான்ட்ராக்ட் அல்ல.
நிபந்தனையற்றது, தியாகம் நிறைந்தது. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, போய் வாழ்வாங்க, ஏதாவது சண்டை சச்சரவு வந்துடும், திருப்பி வருவாங்க. வந்தோடனே என்ன தெரியுமா கேட்பாங்க, ஒருவேளை மாப்பிள்ளை கோவத்தில் அடிச்சிட்டான்னு வச்சுங்களேன், இனிமேல இப்படி நடக்காது அப்படின்னு கேரண்டி எழுதி கொடுக்க சொல்லுங்க, என் பிள்ளைய அனுப்புறேன் அப்படின்னு பெண் வீட்டார் சொல்லுவாங்க. ஏமா இப்படி கேரண்டி கேட்டா நீ கல்யாணம் பண்ண? திருமணத்தின் போது நம்பிதானே கொடுத்த, நம்பிக்கை தான் வாழ்க்கை. கோபத்தாலோ செபிப்போம், முழந்தாள் இருப்போம். Lord Jesus, fill me with your love and mercy that I may always think, speak and treat others with fairness, kindness, patience and goodness. ஆண்டவராய் இயேசுவே, உம் அன்பினாலும் கருணையாலும் கனிவோடு என்னை நிரப்பியருளும். அதனால் என் சிந்தனை, சொல், செயலில் பிறரை நீதியோடும் கனிவோடும் பொறுமையோடும் நன்மையில் நடத்துவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென்.
அமேன், அமேன்.
ஆமென். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களா. உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள் புது உலகத்தின் விடியல்களா. தன்னை பலியாய் பரமன் இயேசு பலியினில் இணைந்திடுவோம். தன்னை காக்கும் இமை போல் காக்கும் திருவடி சரணடைவோம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள் நாம் இறைவனின் சாயல்களா. உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள் புது உலகத்தின் விடியல்களா. உதவிடும் கரம் இணைந்தால் இந்த உலகினில் வறுமையில்லை. உறவுகள் பகிர்ந்து விட்டால் எந்த மனதிலும் சோர்வும் இல்லை. உதவிடும் கரம் இணைந்தால் இந்த உலகினில் வறுமையில்லை. உறவுகள் பகிர்ந்து விட்டால் எந்த மனதிலும் சோர்வும் இல்லை. ஒன்று கூடுவோம், நன்மை நாடுவோம், அந்த இறைவனின் சாயலை நாம் மதிப்போம். இணையில்லா இறைவனின் சொந்தங்கள், நாம் இறைவனின் சாயங்களா. உறவினில் நனைந்திடும் நெஞ்சங்கள் புது உலகத்தின் விடியல்களா. இயேசுவின் மதுரமான திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும். மரியாயின் மாசற்ற இருதயமே, எங்கள் இரட்சணியமாயிரும். புனித சூசையப்பரே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். சகல புனிதர்களே, தூதர்களே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே இயேசுவுக்கே புகழ்.
ஆமென்.
மரியே வாழ்க.